Good morning sir. வணக்கம் சார்.
குட் மார்னிங், சொல்லுங்க.
சார், அங்கே கோவை மக்கள் பாதுகாப்பு சங்கத்திலிருந்து பேசுகிறேன் சார்.
அப்படி ஒரு சாங் இருக்குதா? சொல்லுங்க.
சார், இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூர்ல வரிசையா மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க சார். நிறைய ஸ்கேம் நடக்குது.
ஆமாப்பா, நானே ஏமாந்துட்டேன்பா. சொல்லுப்பா.
ஆமா சார். இனிமேல் வந்து மக்கள் எப்படி ஏமாறாம எப்படி விழிப்புணர்வோடு இருக்கணும்ன்றக்காக கோச்சியா கிரவுண்ட்ல வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிங்க சார். சாருக்கு விருப்பம் இருந்தா கலந்துக்கலாம். நீங்க கலந்துக்கிறீங்களா?
சூப்பர்ப்பா, நான் வரேன்பா, கண்டிப்பா வரேன்பா. ஏன்?
Okay sir, okay sir. Ticket book பண்ணணும் சார்.
ஆ,
டிக்கெட் வந்து 800 ரூபா சார், பிளஸ் GST 30 ரூபா சார். மொத்தம் சேர்த்து 850 ரூபா சார்.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
ஐயோ, மாட்டிக்கிட்டோமோ.
ஆ ஐயா, 800 ரூபா பிளஸ் 30 830 தானே வரும். எப்படி 850 வரும்?
வெரி குட் சார். இப்பதான் சார் தெளிவா இருக்கணும்.
ஆ, இன்னொரு முறைலாம் ஏமாற மாட்டேயா, நானு தெளிவா இருக்கேன்.
ஓகே சார், ஓகே சார். இப்படிதான் சார் தெளிவா இருக்கணும்.
இது கூகுள் பேவா போன் பே பண்ணுமா?
கூகுள் பே, போன் பே, பேடிஎம் எதுனாலும் போடுங்க சார். டிக்கெட் உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம் சார்.
ஓகேப்பா, ஓகேப்பா, சென்ட் பண்ணி விட்றேன்ப்பா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.